உங்கள் வயது அதிகரிக்கலாம், ஆனால் உங்கள் ஆரோக்கியம் குறைய வேண்டியதில்லை. 45 முதல் 100 வயது வரை ஆரோக்கியமாக இருக்க சிறிய பழக்கங்கள் பெரிய மாற்றங்கள். உணவு மற்றும் பானம். தேநீரில் பாலை குறைத்து எலுமிச்சை சேர்க்கலாம். பகலில் அதிக தண்ணீர் குடிக்கவும், இரவில் குறைவாக. 2 கப் காபிக்கு மேல் குடிக்க வேண்டாம். எண்ணெய் மற்றும் வறுத்த உணவுகளை குறைக்கவும். குளிர்ந்த தண்ணீர் பதிலாக அரை வெப்பநிலை தண்ணீர் குடிக்கவும். தூக்கம், வாழ்க்கை முறை. மாலை 5 முதல் 6 மணிக்கு பிறகு மிகக் குறைவாக உணவு. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்க முயற்சி செய்யவும். சிறந்த தூக்க நேரம் இரவு 10 மணி, காலை 6 மணி. மருத்துவ பழக்கங்கள். இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரையை அடிக்கடி சரிபார்க்கவும். குளிர்ந்த நீரில் மருந்து எடுக்க வேண்டாம். மருந்து எடுத்த உடனே படுக்கக்கூடாது. மொபைல் பழக்கங்கள். பேட்டரி மிக குறைவாக இருக்கும்போது அழைப்புகளை தவிர்க்கவும். அழைப்புகளுக்கு பதில் இடது காது அல்லது இயர்போன் பயன்படுத்தவும். குறைக்க வேண்டியவை: உப்பு, சர்க்கரை, பாதுகாக்கப்பட்ட உணவுகள், வறுத்த சிவப்பு இறைச்சி, பால் பொருட்கள், மாவுச்சத்துள்ள உணவுகள். அதிகரிக்க வேண்டியவை: கீரைகள், பீன்ஸ், பழங்கள், கொட்டைகள். மனநிலை மற்றும் சமூக உறவுகள். உங்கள் வயது, கடந்த காலம், கவலைகளை மறந்துவிடுங்கள். நண்பர்கள், குடும்பம், நேர்மறை எண்ணங்கள், நல்ல வீடு, இவை நலத்திற்கு அவசியம். ஆரோக்கியமாக இருக்க செய்ய வேண்டியவை: பாடுதல், நடனம், உடற்பயிற்சி, புன்னகை, எடை கட்டுப்பாடு அவசியம். முக்கிய எச்சரிக்கைகள். பசி, தாகம், சோர்வு வருவதற்கு முன் முன்னேற்பாடு செய்யவும். உடல் சரியில்லாமல் ஆகும் முன்பே மருத்துவ பரிசோதனைகள் செய்யவும். பிரச்சனை வந்த பிறகல்ல, முன்பே ஆதரவை நாடவும். வயதை மாற்ற முடியாது, ஆனால் ஆரோக்கியத்தை கட்டுப்படுத்த முடியும். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.